Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோலேருந்து ஒரு சில மெடிசினல் பிளான்ட் நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோங்க. இதுக்கு முன்னாடி நம்ம அப்டேட் கொடுத்தோம். நிறைய வந்து வியூவர்ஸ் வந்தாங்க, நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணாங்க. அவங்களுக்கு மறுபடியும் வந்து கேட்டு ஒரு சில பேருக்கு வந்து கிடைக்காம இருந்துச்சு. அவங்களுக்கு மறுபடியும் நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோங்க. இதில் என்னென்ன மெடிசினல் பிளான்ட் வந்திருக்கு அப்படின்றத நம்ம ஒன் பை வந்து பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 டைப் வந்து மெடிசினல் பிளான்ட்டை வந்து கொண்டு வந்திருக்கோங்க. ஃபர்ஸ்ட்டாக பார்க்குற பிளான்ட்டோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா மருகுன்னு சொல்லுவாங்க. மருகு பொதுவாக எல்லாருக்கும் வந்து மாலையில் வச்சு கட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பூக்கள் வந்து வச்சு கட்டுவாங்க. நிறைய வந்து வீட்டு பர்பஸ்க்கு வந்து வைக்கிறாங்க இந்த பிளான்ட். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மெல்லுக்கு மெயினாக வந்து கொசு வந்து ஒரு 50% வராது அப்படின்றத கூட வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நாகதாளி. நாகதாளி என்ன பர்பஸ்க்கு யூஸ் ஆகுதுன்னா ஒரு சில பேருக்கு வந்து தெரியாது. இது வந்து பாம்பு வராமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மெல்லு நமக்கே தலைவலி வந்துடும். அந்த ஸ்மெல் பண்ணாவே அந்த அளவுக்கு இந்த ஃப்ரேக்ரன்ஸில் பாம்பு வந்து கிட்ட வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பிளான்ட் யூஸ் பண்ணுவாங்க, நாகதாளி ப்ளஸ் வந்து ஸ்னேக் பிளான்ட். பாம்பு வராமல் இருக்குன்னா இந்த ரெண்டு பிளான்ட்டு வந்து யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா பார்க்கறது இனிப்பு துளசின்னு சொல்லுவாங்க. இனிப்பு துளசி பற்றி நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். சளி இரும்பல் வந்துச்சுனாவே கண்டிப்பாக இந்த பிளான்ட் வந்து ஒரு லீஃபாச்சு வாஷ் பண்ணிட்டு சாப்பிடுவாங்க. மார்னிங் டைம் சாப்பிடுவாங்க. சர்க்கரை மாதிரி வந்து இருக்கிறது தான் இந்த இனிப்பு துளசி. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பன்னீர் லீஃப். பன்னீர் லீஃபு நிறைய தெரிஞ்சிருக்கும். மார்க்கெட்லேருந்து நல்ல வாசனையாக இருக்கும். மாலையோட தோரணம் வந்து கட்டுவாங்க, மாலையில வந்து கட்டுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரீக்ரன்ஸாக இருக்கும். அந்த பன்னீர் லீஃபை நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 1 kg பேக்கில் இந்த அளவுக்கு வந்து புஷ்ஷான வந்து கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி மல்லியிலே கனகாமரம், மெயினாக வந்து கனகாமரத்தில் ரொம்ப அதிகமாக வந்து கட்டுறாங்க. அதுக்கப்புறம் சம்பங்கியில் மெயின் ரொம்ப இம்பார்ட்டண்டாக வந்து கட்டுறது இதுதான். ஏன்னா அந்த ஃப்ரேக்ரன்ஸ்க்கு ரொம்ப வந்து நிறைய பேர் வந்து லைக் பண்ணுறவங்க இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரோஸ்மெரி நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ரோஸ்மெரி ஹேர் ஆயில் வந்து யூஸ் பண்ணுறதுனா கண்டிப்பாக இந்த ரேபிட் ஆயில் ப்ளஸ் இந்த ரோஸ்மெரி, இது ரெண்டு தான் வந்து அதிகமாக இம்பார்ட்டன்ட் வந்து கொடுக்குறாங்க. இந்த ரோஸ்மெரி வந்து நம்ம ஒரு அளவுக்கு வந்து ஸ்டேஜ் வளர்ந்துட்டு அப்புறம் காய் வச்சுட்டு நம்ம தேங்காய் எண்ணெயில் வந்து சூடு பண்ணிட்டு போட்டோங்கன்னா தலைவலி வந்து வராத இருக்கும். ப்ளஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து ஹேர் வந்து நல்ல ஸ்மூத்தாக வந்து இருக்குன்றதுக்கோசரம் இந்த ரோஸ்மெரி வந்து நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட். வீட்டுக்கு முன்னாடி சும்மா ஒரு டெக்கரேஷன் வந்து இருக்கணும்னு யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த மணி பிளான்ட்டை வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து green with yellow money plant, இதுவும் நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். மணி பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு அடியிலிருந்து 1.5 அடி வரையும் லென்த்து வந்து இருக்குது. நீங்கள் ஒரு மணி பிளான்ட் வாங்கி வச்சிங்கனாவே போதுமானது. அதுலேருந்து நிறைய வந்து ப்ரொபகேஷன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மாசிப்பத்திரி, இதுவும் வந்து மாலையில் வச்சு கட்டுவாங்க. ஃப்ரேக்ரன்ஸ் அந்த அளவுக்கு வந்து இருக்காது. வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறது ரொம்பவே நல்லது. இதுவும் வந்து ஒரு சில வந்து ஸ்மெல் வாசனையாக வந்து இருக்கும். ப்ளஸ் வந்து நம்ம வீட்டு கார்டனில் டெக்கரேஷனுக்கு எதுல வேணால் வச்சுக்கலாம். 8 இன்ச் பாட்டில் வைக்கிறது நல்லது. ஒரு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த் ஆர் 2 மந்த்லேயே வந்து நல்ல ஒரு ரவுண்டு வந்து ஷேப்பில் நல்லாவே புஷ்ஷாக வளர்ந்துரும். அந்த அளவுக்கு வந்து இருக்கக்கூடியது தான். அதுக்கப்புறமா பார்க்குறது க்ரீன் மறிக்கொழுந்துன்னு சொல்லுவாங்க. ஒயிட் மறிக்கொழுந்து இப்போதைக்கு வந்து இல்லை. இன்னும் ஒரு 10 டேஸில் ஒயிட் மறிக்கொழுந்து கண்டிப்பாக வந்து கொண்டு வந்துடுவோம். சாப்ளிங்ஸாக மட்டும்தான் மறிக்கொழுந்து வரப்போகுது. இப்போதைக்கு க்ரீன் மறிக்கொழுந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க.
க்ரீன் மரிக்கொழுந்து இதுவும் வந்து நல்லாவே வந்து ஃப்ரேக்ரன்ஸாக இருக்கும். மருகு மாதிரி வந்து ஃப்ரேக்ரன்ஸாக இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பொடுகுதலை, பொடுதலைன்னு சொல்லுவாங்க. தலையில் வந்து பொடுகு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை அரைச்சி நம்ம அப்ளை பண்ணும்போது பொடுகு எல்லாமே வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பேர் வந்து பொடுகுதலை, ரொம்ப இம்பார்ட்டண்டாக வந்து சொல்லலாம். இது வந்து சும்மா படர் தாமரை மாதிரி தான், கீழே வச்சாவே படர்ந்து போயிடும். அந்த பிளான்ட்டை நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா வந்து கேசவர்த்தினி, இதுவும் வந்து ஹேர் க்ரோத்துக்கு மெயினாக இம்பார்ட்டன்ட் வந்து சொல்லலாம். இந்த பிளான்ட்டை நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே 1 kg பேக்கில் இருக்கும். உங்களுக்கு வந்து பக்கத்தில் இருக்கிற கொரியரில் எஸ்டியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஃபுல் சாயிலோட வீட்டுக்கு ஹோம் டெலிவரி வந்து கொடுத்துருவாங்க. அட்ரஸ் ஷேர் பண்ணிட்டு ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க.